அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, பிரசித்தி பெற்ற திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவிலில் வைகாசி விசாக தேர் திருவிழா எப்பொழுது தொடங்குகிறது, மாலை கோவிலில் எழுந்தருளி இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் திருநகருக்கு எழுந்தருளி தேர் பவனியில் எப்பொழுது உலா வருகிறார் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரசித்தி பெற்ற திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில் வைகாசி விசாக திருவிழா பார்த்தீங்கன்னா வருகின்ற ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கொடியேற்றத்துடன் தொடங்க இருக்குதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் திருச்செங்கோடு மலைக்கோவிலில் எழுந்தருளி இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் திருநகருக்கு எழுந்தருளி தேரில் பவனி வருவாருன்னு சொல்லப்படுதுங்க. இந்த வைகாசி விசாக தேர் திருவிழாவின் முதல் நிகழ்ச்சியாக அஷ்டதிக்கு பாலகர்கள் நான்கு ரத வீதிகளில் உள்ள காவல் தெய்வங்களுடன் இறைவனின் ரத வீதியில உலா வருவாங்கன்னு சொல்லப்படுதுங்க. ரத பவனியில தடையில்லாமல் நடைபெறக்கூடிய பத்ரகாளி அம்மன் அமாவாசை திதி திருநாளின் கிருத்திகை நட்சத்திர நாளில் புறப்பட்டு தேரில் ஏறி பவனி வரும் நிகழ்ச்சி நடைபெறணும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பாரம்பரியமாக அமாவாசை தினம் நடு இரவில் அம்மன் புறப்பாடு நிகழ்ச்சியும் நடைபெறுங்க. அப்போது அனைத்து வீதிகளிலுமே விளக்குகள், வீட்டு விளக்குகள் அணைக்கப்பட்டு இருக்குன்னு சொல்லலாங்க. இதனால் இந்த தேரோட்டத்தை இருட்டு தேர் என்றும் பொதுமக்களால் அழைக்கப்படுதுங்க. இந்த தேர் திருவிழாவுடைய சிறப்பம்சமாக சொல்லப்படுவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிறுவர்கள் மற்றும் பெண்கள் மட்டுமே இந்த தேரை வடம் பிடிச்சு இழுப்பாங்களாமாங்க. இது வழக்கத்தில் இருந்து வருதுன்னு சொல்லப்படுதுங்க. இரவு நேரத்தில் இழுக்கப்பட்ட இந்த தேர் திருவிழா பார்த்தீங்கன்னா சில வருடங்களுக்கு முன்பு மாலை நேரத்தில் வெளிச்சத்தில் இழுக்கப்பட்டு வருதுன்னு சொல்லலாங்க. அந்த வகையில் நேற்று மாலை ஐந்து மணிக்கு அம்மன் தேர் வடம் பிடித்து இழுக்கப்பட்டதுன்னு சொல்லலாங்க. அதற்கு பிறகு நான்கு ரத வீதிகள் வழியாக வந்த தேர் மாலை ஆறு முப்பது மணிக்கு நிலை சேர்ந்ததுங்க. அதற்கு முன்னதாக பத்திரகாளியம்மன் கோவிலில் அம்மனுக்கு திரு கல்யாண உற்சவம் நடைபெற்றதுன்னு சொல்லலாங்க. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய மூலவர் பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுறாங்க. அம்மன் பார்த்தீங்கன்னா பாகம் பிரியாள்னு அழைக்கப்படுறாங்க. இந்த ஆலயத்தில் தலை விருட்சகமாக இலுப்பை மரம் இருக்குதுங்க. தீர்த்தமாக தேவ தீர்த்தம் இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த ஆலயத்துல சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், மாசி மகம், பங்குனி உத்திரம் போன்ற திருவிழாக்கள் வெகு விமர்சையாக நடைபெறணும்னு சொல்லலாங்க. இங்கு சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக பக்தர்களுக்கு அருள்பாலித்து வராங்க. சிவ சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது இருநூத்தி எட்டாவது தேவார தலமாகவும் இருக்குதுங்க. திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் ஆலயம் பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடை திறந்திருக்குன்னு சொல்லலாம். அதே போல சிவனும் சக்தியும் இணைந்த அர்த்தநாரீஸ்வரர் கோவில் பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு மற்றும் வாசுதேவநல்லூர், திருநெல்வேலி ஆகிய இடங்களில் இருக்குதுன்னு சொல்லலாங்க.
அதே
சாமியின் பாதத்துக்கு கீழே தேவ தீர்த்தம் அமைஞ்சிருப்பது தனிச்சிறப்பாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த தலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு அடி உயரம் கொண்டதுன்னு சொல்லலாங்க. இந்த மலையில ஏற ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டிருக்குதுங்க. படியேற முடியாதவங்க கோவில் வரை வாகனத்தில் கூட செல்லலாங்க. இந்த ஆலயத்தில் நடக்கக்கூடிய பிரார்த்தனைன்னு பார்த்தோம்னா கணவன் மனைவி ஒற்றுமைக்காகவும், நாகதோஷம், ராகு கேது தோஷம், கால சர்ப்ப தோஷம், களத்திர தோஷம் பாதிக்கப்பட்டோர் இங்கு வந்து வழிபட்டாங்கன்னா அனைத்துக்குமே சரியான தீர்வு கிடைக்கும்னு சொல்லலாங்க. இங்கு பார்த்தோம்னா பக்தர்கள் தங்கள் வைத்த வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறியவுடன் இங்கு இருக்கக்கூடிய சாமிக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் தங்களுடைய நேர்த்தி கடனை நிறைவேற்றி வராங்கன்னு சொல்லலாங்க. சிவன் கோவில்ல லிங்கம் இருப்பது மரபாகுங்க. இங்க மலையே லிங்கமாக கருதப்படுவதால மலைக்கு எதிரில் ஒரு பெரிய நந்தி சிலையும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மலையில ஸ்ரீதேவி பூதேவியுடன் ஆதிகேசவ பெருமாள், செங்கோட்டு வேலவர் அருள் பாலிச்சு வராங்கன்னு சொல்லலாங்க. அதே போல இந்த மலையை பௌர்ணமி நாளில வலம் வந்தோம்னா கைலாயத்தையும் வைகுண்டத்தையும் வலம் வந்த பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம கணவன் மனைவி ஒற்றுமையுடன் வாழ இந்த கோவிலில் கேதர கௌரி விரதம் புரட்டாசி வளர்பிறை அஷ்டமி திதியில ஆரம்பித்து இருபத்தி ஒரு நாட்கள் கடைபிடிக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயத்தில் அறுபது அடி நீளத்தில் ஐந்து தலை நாகத்தினுடைய சிலை கோவில் படிக்கட்டு அருகில் இருக்குதுன்னு சொல்லலாங்க. நாகதோஷம், ராகு தோஷம், கலப்ப சர்ப தோஷம், களத்திர தோஷம் பாதிக்கப்பட்டவங்க இங்கே வந்து வழிபட்டாங்கன்னா அனைத்துமே சரியாகி விடணும் சொல்லப்படுதுங்க. இந்த ஆலயத்தில் நாகத்தின் அருகில் அமைஞ்சிருக்கக்கூடிய அறுபது படிக்கட்டுகளை சத்திய படிக்கட்டுன்னு சொல்லுவாங்க. பல வழக்குகள் இந்த படியில் தீர்த்து வைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. ஒரு முறை பார்த்தீங்கன்னா பிரிங்கி முனிவர் கைலாயம் வந்தபோது சிவபெருமானை மட்டும் வலம் வந்து வழிபட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அவரது அருகில் இருந்த சிவபெருமானுடைய மனைவியான உமாதேவியை அவர் கண்டுகொள்ளாத போய்விட்டாராமா. இருவருக்கும் ஒன்றாக அமர்ந்திருக்கும் நிலையில சிவனை மட்டும் வணங்கக்கூடிய வகையில வண்டு வடிவம் எடுத்து சுற்றி வந்து வழிபட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இதனால கோபம் அடைந்த பார்வதி தேவி பார்த்தீங்கன்னா முனிவருக்கு சாபம் அளிக்கிறாங்க. முனிவரே, சக்தியாகிய என்னை அவமதித்ததால நீ சக்தி இழந்து போவீர் என்று சாபமிட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இதை பார்த்த சிவபெருமான் பார்த்தீங்கன்னா நானும் சக்தியும் ஒன்றுதான், சக்தி இல்லையேல் சிவமில்லை என்று கூறி உமையவளுக்கு தன்னுடைய இடப்பக்கத்துல இடம் கொடுத்ததாகவும் சொல்லப்படுதுங்க.
இடப்பக்கத்துல தான் இதயம் இருக்கிறது. மனைவி என்பவள் இதயத்தில் இருக்க வேண்டியவள் என்பதற்காகவே இந்த சம்பவம் நடந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. சிவனும் சக்தியும் இணைந்த வடிவமே அர்த்தநாரீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுதுங்க. அர்த்தநாரீஸ்வரர் என்றால் இணைந்த வடிவம் என்று பொருள் ஆகுன்னு சொல்லலாங்க. இந்த வடிவத்துடன் அவர் பூலோகத்திற்கு வந்து சில தலங்களில் குடிகொண்டதாகவும் அதில் ஒன்றே திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் ஆலயம்னு சொல்லப்படுதுங்க. திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தோம்னா, இங்கு சிவபெருமான் பார்த்தீங்கன்னா சுயம்பு மூர்த்தியாக பக்தர்களுக்கு அருள்பாலித்து வராருங்க. திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில் பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தரால தேவார பாடல் பெற்ற கொங்கு நாட்டு சிவத்தலங்களில் ஒன்றாகவும் சொல்லப்படுதுங்க. தேவார பதிகங்களில் கொடி மாட செங்குன்றூர் என்று பாடப்பெற்ற சிவத்தலம்னு சொல்லலாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா இது திருச்செங்கோடுன்னு அழைக்கப்படுதுங்க. இங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு அர்த்தநாரீஸ்வரர் என்ற பெயரும் இருக்குதுங்க. அம்பாளுக்கு பாகம் பிரியாள் என்ற பெயராலும் அழைக்கப்படுறாங்க. அதே போல திருச்செங்கோட்டூர் வேலவர் எனப்படும் முருகப்பெருமானுக்கு தனி சன்னதியும் இங்கு அமைக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த தலத்தில் அமைந்திருக்கக்கூடிய மலையானது ஒரு புறம் பார்க்கும்போது ஆணாக தோற்றம் அளிக்குதுங்க. வேறு இடத்திலிருந்து பார்த்தோம்னா பெண் போல தோற்றம் அளிக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த ஸ்தலம் பார்த்தோம்னா விறன்மிண்ட நாயக்கர் அவதார ஸ்தலம்னு சொல்லப்படுதுங்க. இந்த ஸ்தலத்துல அர்த்தநாரீஸ்வரர் மாதொரு பாகர் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த தல மூலவர் சுமார் ஆறு அடி உயரம் உள்ள உளிப்படாத சுயம்பு திருமேனியாக பாதி ஆணாகவும் பாதி பெண்ணாகவும் மேற்கு நோக்கி காட்சி அளிக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. தலையில ஜடாமுகுடம் தரித்தும் பூரண சந்திரன் சூடி கழுத்துல ருத்ராட்சம் தாலி அணிந்தும் கையில தண்டாயுதம் வைத்தும் காட்சி அளிக்கிறாங்க. அம்பிகையின் அம்சமாக உள்ள இடது பாக காலில் கொலுசு இருக்குதுங்க. சிவன் சக்தி சேர்ந்த வடிவம் என்பதால வலதுபுறம் வேட்டியும் இடதுபுறத்திலையும் சேலையும் கட்டப்படுதுன்னு சொல்லலாங்க. இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய மூலவரின் காலடியில் இருக்கக்கூடிய வேத தீர்த்தம் பார்த்தீங்கன்னா எந்த காலத்திலுமே வற்றாமல் சுரந்து கொண்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த ஸ்தலத்தில் இருக்கிற மூலவரை தரிசிக்க வருபவங்களுக்கு இந்த தீர்த்தம் கொடுக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. வைகாசி விகாஸ் விசாகத்தன்று இருவருக்கும் திருக்கல்யாண வைபவம் நடைபெறும்னு சொல்லப்படுதுங்க. அப்பொழுது அர்த்தநாரீஸ்வரருக்கு அர்ச்சகர்கள் தாலி அணிவிப்பாங்கன்னு சொல்லலாங்க. அம்பிகைக்கு தனியே இல்லதா இல்லாததால் இவ்வாறு செய்யப்படுதுன்னு சொல்லப்படுதுங்க. திருச்செங்கோட்டிலிருந்து நாமக்கல் செல்லக்கூடிய சாலையில் இந்த கோவில் செல்லும் மலைப்பாதை அமைஞ்சிருக்குதுங்க. இதில் இரண்டு பாதைகள் காணப்படுதுங்க. ஒன்று நடைப்பயணமாக படிக்கட்டு வழியாக செல்வோருக்கானதுங்க. மற்றொன்று பார்த்திங்கன்னா வாகனம் மூலமாகவும் ஆலயத்துக்கு போகலாங்க.
பக்தர்கள் சிரமம் இல்லாமல் கோவிலுக்கு போவதற்காக கோவில் நிர்வாகத்தாரால் மலை மேலே செல்ல கட்டண சிற்றுண்டு வசதியும் செய்யப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. அடிவாரத்திலிருந்து சுமார் அறுநூத்தி ஐம்பது அடி உயரத்தில் இந்த மலை கோவிலுக்கு செல்லும் பாதை அமைஞ்சிருக்குதுங்க. ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டுகளை கொண்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. கிழக்கு மேற்கில் இரநூத்தி அறுபத்தி இரண்டு அடி நீளமும் தெற்கு வடக்காக இரநூத்தி ஒரு அடி நீளமும் கொண்டது இந்த கோவில்னு சொல்லப்படுதுங்க. இந்த ஆலயத்தினுடைய வடக்கு ராஜகோபுரம் கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு புள்ளி அஞ்சு அடி உயரம் உடையதுன்னு சொல்லலாங்க. ஐந்து நிலைகளுடன் அமைக்கப்பட்டு இருக்குதுங்க. கிழக்கு, மேற்கு, தென் திசைகளிலும் இந்த கோவில் வாசல்கள் இருக்குதுன்னு சொல்லலாங்க. அவற்றிற்கு தென் திசை வாசலுக்கு மட்டும் சிறு கோபுரம் அமைந்திருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.